என்னை ஈன்றெடுத்த தாய்க்கும் தமிழுக்கும் முதல் வணக்கம். நான் உங்கள் Chendhur Siva. இன்னைக்கு ராணிப்பேட்டை மாவட்டத்துல ஒரு ஆட்டோ டிரைவர் தண்டவாளத்துல தலையை வச்சு தற்கொலை பண்ணியிருக்கிறார். அவர் தற்கொலை பண்ண முன்னாடி என்ன பண்ணியிருக்காருன்னா, ரெண்டு பொண்ணுங்களையும் தூக்குல போட்டு அந்த சேரை தள்ளி விட்டுருக்கிறாரு. அதுக்குள்ள அவங்க அம்மா சத்தம் போட்டதுனால அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க வந்து அந்த குழந்தைங்களை காப்பாத்திட்டாங்க. ஆனா இவர் நேரா ஓடி போய் தண்டவாளத்துல தலையை வச்சு தற்கொலை பண்ணிக்கிட்டார். என்ன காரணம் அப்படின்னா கடன். லட்சக்கணக்கான ரூபாய் கடன் இருந்திருக்கு. அதை அடைக்க முடியாத சூழ்நிலையில வேற வழி இல்லாம தற்கொலை பண்ணியிருக்காரு. இப்ப பாருங்க, கடன் வாங்கின எல்லாருமே கடனை கட்டியே ஆகணும் அப்படின்னு நெருக்குறாங்க. அது என்ன பண்ண அப்படின்னு தெரியல. கடைசி கட்டமா குடும்பமே தற்கொலை பண்ணணும்னு ஒரு முடிவு எடுக்கிறாங்க. இப்போ சில லட்ச ரூபாய்க்காக இந்த நிதி நிறுவனங்களும் சரி, இல்ல கொடுத்த மக்களும் சரி, டார்ச்சர் பண்றாங்க. வீட்டுக்கு ஆள் அனுப்புறாங்க, பணம் தந்துதான் ஆகணும் அப்படின்னு மிரட்டுறாங்க. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, பேசும்போது அவங்க பேசுறத பாத்தீங்கன்னா, முத முதல்ல லோன் தரும்போது பேசுவாங்க பாருங்க. சார் வணக்கம் சார், நாங்க வந்துட்டு இந்த கம்பெனில இருந்து பேசுறோம் சார். உங்க நம்பருக்கு 3 லட்ச ரூபா இம்மீடியட்டா பர்சனல் லோன் அலாட் ஆயிடுச்சு சார். நீங்க எந்த விதமான டாக்குமெண்ட்டும் தர வேண்டாம் சார், எந்த விதமான ஃபீஸும் கட்ட வேண்டாம் சார். உடனே உங்களுக்கு 3 லட்ச ரூபா வழங்கப்படும் சார். நீங்க ஒன்றும் பண்ண வேண்டாம் சார். உங்களுடைய ஆதார் கார்டை போட்டோ எடுத்து அனுப்புங்க சார். முதல்ல சொன்னது என்ன, எந்த டாக்குமெண்ட்டும் வேண்டாம். அதுக்கு அடுத்தால ஆதார் கார்டை உடனே போட்டோ எடுத்து அனுப்புங்க சார். அனுப்புன உடனே அடுத்த ஒரு ஃபோன் வரும், சார் உங்க ஆதார் கார்டை வெரிஃபிகேஷன் பண்ணியாச்சு, கிளியரா இருக்கு சார். சார் நீங்க அதே முகவரியில தானே இருக்கிறீங்க? அதே முகவரியில தான் இருக்கிறோம். ஆ சரிங்க சார். சார் ஒன்றும் இல்லை, அப்ரூவல் ஆயிருச்சு. உங்களுடைய பேங்க் ஸ்டேட்மெண்ட் ஒரு 6 மாதம் உங்கள் பேங்க் ஸ்டேட்மெண்ட் அனுப்புங்க சார். பணம் ரெடியாக இருக்கும், 10 நிமிஷம் உங்கள் அக்கௌண்ட்டுக்கு வந்து சார். அடுத்தால உடனே பேங்க் ஸ்டேட்மெண்ட், எந்த ஆதாரமும் வேணாம் சார், எந்த டாக்குமெண்ட் வேணாம் sir, free personal loan sir. 10 நிமிஷத்துக்கு முன்னாடி. 10 நிமிஷம் கழிச்சு ஆதார் கார்டு அனுப்பு, பேங்க் அக்கௌண்ட் அனுப்பு. சார் உங்களுக்கு பேன் கார்டு இருக்கு, பேன் கார்டு இருந்தாலும் கொஞ்சம் அனுப்பி விடுங்க சார், ஏன்னா எங்களுக்கு கொஞ்சம் ப்ராசஸ் பண்ண ஈஸியாக இருக்கும் சார். பாருங்க எப்படி ட்ரெயின் பண்ணி வச்சிருக்காங்க. அது நல்லா அந்த பொம்பளை பிள்ளைங்க நல்லா பேசும், அவளை அழகாக ட்ரெயின் பண்ணி வச்சிருக்கிறான். இவ்வளோத்தையும் அனுப்பின உடனே அந்த பேங்க் அக்கௌண்ட்டுக்கு ஃபஸ்ட்டு 1 ரூபா போடுறான்.
ரூ. 1 போட்ட உடனே கால் பண்றான். சார் உங்க அக்கௌண்ட்டுக்கு ஒரு ரூ. 1 போட்டோம் வந்ததா? ஆ வந்தது, ஓகே. ஆ சரிங்க சார், மீதிக்கு உங்களுக்கு பணம் போட்டுடுறேன் சார். டபார்னு பணத்தை போட்டுடுறான். எவ்வளோ போடுறான்னா 3 லட்ச ரூபான்னு சொன்னான்ல, 3 லட்ச ரூபான்னு சொன்னவன் ஒரு 2,60,000 2,65,000 அந்த ரேஞ்சில் போடுறான். திருப்பி நம்ம அவனுக்கு கால் பண்ணோம்னா அந்த கால் அவன் எடுக்கிறது இல்லை. எப்படியாவது வேற என்னடா 3 லட்சம் போடுறேன்னு சொன்னானே, 2,60,000 தானே போட்டிருக்கேன், என்னாச்சுன்னு போனா ஒரு மெசேஜ் அனுப்பிடுறான் பட்டுன்னு. அதுக்கப்புறம் அந்த நபரை நம்ம காண்டாக்ட் பண்ண முடியாது. ஒரு மெசேஜ் அனுப்பிடுறான். அந்த மெசேஜில் தெளிவாக கொடுத்துட்றான், 3 லட்ச ரூபா லோனு, ப்ராசஸிங் ஃபீஸ் இவ்வளோ, இந்த பணத்துக்கு இன்சூரன்ஸ் இவ்வளோ, நம்ம லோனு வாங்கின நம்ம செத்து போயிட்டோம்னா அந்த பணம் உடனே இம்மீடியட்டா அவனுக்கு கிடைக்கிற மாதிரி அதுக்கு இன்சூரன்ஸ் இவ்வளோ அப்படின்னு போட்டு கிட்டத்தட்ட 3 லட்ச ரூபான்னு சொன்னதை ஒரு 25,000 30,000 35,000 பிடிச்சிட்டு மீதி பணத்தை தான் நம்ம அக்கௌண்ட்டுக்கு போடுறோம். நமக்கு இருக்கிற அர்ஜென்ட்டுக்கு பணம் வந்துருச்சு. 3 லட்சம்னு சொல்லி கடைசியில 2,60,000 தானே போட்டான். சரி மீதி பணத்தை எங்கேயாவது ரெடி பண்ணணும்னு தான் யோசிக்க வேண்டிய நிலைமையில இருக்குதோ ஒழிய, அவன் இப்படி சொல்லி நம்மளை ஏமாத்திட்டானே அப்படின்னு நம்ம யோசிக்கிறதுக்கு டைம் இல்லை. மறுபடியும் இந்த 3 லட்ச ரூபாய நம்ம மாசம் மாசம் 12,000 13,000 டியூன்னு போட்டு இத்தனை மாசம் டியூன்னு அனுப்பிடுறான். அதை கூட்டி பார்த்தா 2,65,000 ரூபா வாங்கிட்டு கூட 1.5 லட்ச ரூபா கட்டுற நிலைமையில இருக்கு. அப்போ கடன் வாங்க முன்னக்கூட்டி நல்லா யோசிச்சு இது தேவையா தேவை இல்லையா, இது கரெக்டா தப்பா அப்படின்னு ஒரு ட்ரிப்புக்கு பல ட்ரிப்பு யோசிச்சு தான் அந்த கடனை வாங்கணும். இதை ஒழுங்கா கட்டலைன்னு வைங்களேன், இப்போ வந்து தொடர்ந்து நமக்கு கரெக்டா எல்லாம் பண்ணிட முடியுமா? திடீர்னு ஒரு நாள் கட்டாம விடுறோம். ஃபர்ஸ்ட் ஒரு ஆள் அனுப்புவோம், ஒரு டியூ ரிட்டர்ன் ஆனா 700 ரூபா ஃபைன். அது என்ன சட்டத்துல இருக்கு? உண்மையில சட்டம் அப்படிதான் சொல்லுதா? ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா அப்படித்தான் சொல்லுதா? ஒரு டியூ கட்டலைன்னா 700 ரூபா ஃபைன் அவங்ககிட்ட வாங்குன்னு சொல்லுதா? ஒன்றும் புரியல. ஆனா போட்டுருவான். ஒரு ஆளை வீட்டுக்கு அனுப்புவான், அவன் பணத்தையும் வாங்கிட்டு அந்த 700 ரூபா ஃபைனையும் வாங்கிப்பான். அந்த ஆள் யாருன்னா இந்த டியூலாம் கட்டாம இருக்க லிஸ்ட்டை அவங்ககிட்ட கொடுத்து அவன் மூலியமா நம்மளை தேடி வீட்டுக்கு வரான். இப்ப அந்த காசை எடுத்துக்கிட்டு நம்ம அந்த பிரான்ச்சுக்கு போயிட்டு, சார் அந்த டியூ நேற்று போடணும்னு நினைச்ச முடியல, அதனால இன்னைக்கு எடுத்துட்டு வந்திருக்கேன்னா, இல்ல இல்ல உங்க நம்பரை வந்து அவங்களுக்கு கொடுத்தாச்சு ஏஜென்ட்டுக்கு, அவங்கள்ட்ட தான் நீங்க கட்டணும் அப்படிங்கிறான். அந்த ஏஜென்ட் யாரு? அவன் ஒரு பெரிய ரவுடி கும்பல். அவன் மிரட்டுற மாதிரியே பேசுறான். ஏங்க பணம் தர முடியுமா முடியாதா, இல்லைன்னா நடக்கிறதே வேற அப்படிங்கிற மாதிரி பேசுறான். ஆக மொத்தத்துல கடன் அதிகமாக வாங்கிட்டோம்னா அதை அடைக்கிறதுக்கு படுற பாடு பெரிய பாடா ஆயிடும். கடைசி கட்டத்துல நிலைமை என்ன ஆகும்னா, இந்த ராணிப்பேட்டை மாவட்டத்தை சேர்ந்த ஆட்டோ டிரைவர் ராஜு மாதிரி நம்ம வந்து ஒரு மிக கொடுமையான ஒரு முடிவை எடுக்கிற நிலைமைக்கு தள்ளப்பட்டுருவோம். அதனால அன்பு சொந்தங்களே, எல்லாரும் சிந்திங்க, செயல்படுங்க. கடன் வாங்கிட்டோம் அப்படின்னா அதனால நம்ம அடைக்க தகுதி இருந்தா மட்டும்தான் வாங்கணும். அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு. நம்ம அளவுக்கு மீறி வாங்கிட்டோம்னா அதை அடைக்க முடியாம அடுத்தவங்களால நம்ம மிரட்டப்பட்டு கடைசியில நம்ம உயிரையே விடுற நிலைமை வந்துடும். அந்த நிலைமை யாருக்கும் வரக்கூடாது. அந்த ராஜினியோட குடும்பத்தாருக்கு ஆழ்ந்த வருத்தங்களையும் அனுதாபங்களையும் தெரிவிச்சுக்கிறோம். தயவு செஞ்சு அளவுக்கு மீறி கடன் வாங்க வேண்டாம். இருப்பதை கொண்டு சிறப்புடன் வாழ்வோம் என்று உங்கள் அன்புடன் Chendhur Siva. நன்றி, வணக்கம்.